பண்ணி கொடுப்போம்.
ரொம்ப நன்றி சார். போலாமா மேடம்?
வணக்கம்மா. டேய், நீ என்னடா இங்க இருக்க?
ஏன் நான் இங்கெல்லாம் வரக்கூடாதா? எனக்கு அந்த உரிமை இல்லையா?
இருப்பா, அம்மா உட்காருங்க.
இவனை உட்கார வச்சு என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
இவரை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
I am tell this is my mummy.
உங்க பையனா?
நான் சொல்றேன் மேடம். I am டெல்னா நான் சொல்றேன்னு அர்த்தம். This is my மம்மினா என்னோட அம்மான்னு அர்த்தம்.
மேடம் விளக்கி உங்களுக்கு விளக்கமா சொல்றா போல. விளக்குமாறு அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
சார், என் பையன் இங்கிலீஷ்ல நல்லா பேசுவான் சார்.
நல்லா கீப்பான். கேட்டீங்களே இவ்வளோ நேரம். மேடம் நீங்களே கேளுங்க.
பத்தாம் தேதி ஆனா பேமெண்ட் எல்லாம் கரெக்டா உங்களுக்கு வந்துருமே. நீங்க என்ன ஸ்டேஷன் பக்கம்?
என் புள்ள ஸ்டேஷனுக்கு வந்தான்னு கேள்விப்பட்டம்மா, அதான் உடனே ஸ்டேஷனுக்கு வந்துட்டேன்.
சொன்னாமா, உங்க பையன் சொன்னான். பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது தானே.
பொண்ணெல்லாம் ரெடியா இருக்குமா, இவன் பேர்ல ஏதாவது இருந்தாதான் பொண்ணு கட்டிக்குவேன்னு சொல்றா.
அதனால தான் கல்யாணம் பண்ணி வைக்கல. அவன் என்ன கேட்டான்? சொத்து கூட அந்த பொண்ணு கேட்கல, நல்ல பொண்ணா இருக்கும் போல இருக்கு. இவன் பேர்ல ஏதாவது ஒண்ணு கேட்டிருக்காங்க. நாலு கடை.